ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, csk அணி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றலை அப்படின்னா இந்த சீசன் முடிகிறதுக்குள்ளதாகவே ஐபிஎல் வரலாற்றிலேயே மிக மோசமான ஒரு அணி அப்படின்ற ஒரு பெயரை csk எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு csk அணியின் துவக்க ஆட்டக்காரரான டெவான் CONWAY தற்போது மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதுதான் தற்போது csk ஃபேன்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணி ஆக வேண்டும் அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். csk அணி இந்த சீசனில் மொத்தம் நான்கு போட்டிகளில் விளையாடி மூணு போட்டிகளில் தோல்வியை தழுவி புள்ளிப்பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல இருந்தாங்க. ஐந்தாவது போட்டியில் அவங்க பஞ்சாப் அணியை எதிர்கொண்டாங்க. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா சண்டிகரில் நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் csk அணி கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை csk ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் இருந்துச்சு. ஆனால் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. இது சிஎஸ்கேவுக்கு கொஞ்சம் பாதகமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பஞ்சாப் அணி எண்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி கொண்டிருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு கட்டத்தை சரியாக பயன்படுத்த தவறிட்டாங்க csk. ஃபீல்டர் பிளேஸ்மெண்ட் அதே போல் பவுலர்ஸ் ரொட்டேஷன் அப்படின்ற போன்ற விஷயத்தில் csk அணி கோட்டை விட்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஆஃபில் பேட்ஸ்மேன்கள் ஓரளவு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. csk அணி இந்த போட்டியில் இருநூற்றி ஒரு ரன்களை மட்டுமே எடுத்து பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை அடைஞ்சிட்டாங்க. இதில் பஞ்சாப் அணியில் அதிரடியாக விளையாடிய அந்த அணியின் துவக்க ஆட்டக்காரரான பிரியான்ஷ் ஆர்யா நூற்றி இரண்டு ரன்களை குவிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் தோல்வியை தழுவியதுக்கு ஒரு முக்கிய காரணம் csk உடைய ஃபீல்டர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். சரியான ஃபீல்டர்ஸை சரியான இடத்துல நிப்பாட்ட விட்ட நிப்பாட்டாமல் விட்டது கேப்டனுடைய தவறு அப்படின்னு பல பேர் தற்போது குறைகளை கூறிக்கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில இது குறித்து பேசியிருக்கக்கூடிய டெவான் CONWAY என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சீசன் எங்களுக்கு ரொம்ப மோசமாக அமைஞ்சிருக்கு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் இதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு என்ன கேட்டால் நான் வந்து கேப்டன் ruturaj gaikwad அவர்களாக சொல்லுவேன். காரணம், அவங்க ஒவ்வொரு முடிவுமே மிகவும் தப்பான ஒரு முடிவாக தான் எடுக்கிறாங்க. அவங்க அணிக்காக ஒரு மாற்றம் பண்ணாங்க அப்படின்னா அது அணிக்கு தான் பேக் ஃபயர் ஆகுது. பவுலர்ஸ் ரொட்டேஷனாக இருந்தாலும் சரி, ஃபீல்டர்ஸ் பிளேஸ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்க எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுமே csk அணிக்கு தான் பாதகத்தை ஏற்படுத்துது. தற்போது ஸ்டெம்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய மகேந்திர சிங் dhoni எந்த ஒரு விதத்திலையுமே கேப்டன்ஷிப்புக்கு தற்போது பார்த்தீங்கன்னா ruturaj gaikwad டுக்கு உதவியாக நிற்க மாட்டாங்க. காரணம், அடுத்தடுத்த சீசனில் அது அவங்களுக்கு பழக வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்படி ஒரு செயலில் அவங்க செய்கிறாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா தற்போது அனுபவம் இல்லாத ruturaj gaikwad டுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. அதிலிருந்து அவங்க மிக விரைவில் வெளிவர வேண்டும். அப்படி இல்லைன்னா csk அணி உடனடியாக கேப்டனை வந்து மாற்ற வேண்டும். தற்போது மகேந்திர சிங் dhoniக்கு இது கடைசி சீசனாக இருக்கும் பட்சத்தில் அவங்க கேப்டனாக இருந்து அணியை வழி நடத்தி கேப்டனாகவே விடைபெறலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசையாக வந்து இருக்குது. தற்போதைய நிலைமையில மகேந்திர சிங் dhoni அவங்கக்கிட்ட அணியை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பிளே ஆஃப்குள்ளே போகக்கூடிய அளவுக்கு அணியை தேத்தி கொண்டு வந்துருவாங்க. ஆனால் ruturaj gaikwad அவங்கக்கிட்டேயே கேப்டன்ஷிப் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக அதில் பாதாளத்துக்கு தான் போகும். csk அணி ஐபிஎல் வரலாற்றில் மோசமான ஒரு அணி அப்படின்ற ஒரு பேர் எடுத்தாலும் அதுக்கு ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு தற்போது கெய்க்வாட் அவர்களை பற்றி பேசியிருக்காங்க டெவான் CONWAY. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.